Tiruchendur சமீபத்தில் தான் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த கோயிலோடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அறுபடை வீட்டில் மற்ற எந்த வீட்டுக்கும் இல்லாத பெருமை இந்த வீட்டுக்கு உண்டு. காரணம் என்ன அப்படின்னா, மற்ற 5 வீடும் முருகன் மலை மேலே இருப்பார். இந்த திருச்செந்தூரில் மட்டும்தான் கடலுக்கு கீழே இருப்பார். நான் ஏன் கடலுக்கு கீழே அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், முருகனுடைய கருவறை அதாவது கடல் மட்டத்துக்கு கீழே தான் இருக்கும். இந்த கோயிலோட பழமை அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 2000-3000 வருடம் பழமை இருக்கும். சங்க இலக்கியங்களிலும் சிலப்பதிகாரத்திலையும் இந்த கோயிலை பற்றியான குறிப்புகள் நிறையவே இருக்கு. இங்கே நடக்கிற கொடிமர பூஜை ரொம்ப விசேஷமானது. இந்த கொடிமரத்துக்கு நிறைய கதைகள் இருக்குது. அதில் ஒரு கதை வந்து கிட்டத்தட்ட 21 பேரை காவு வாங்கிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இலங்கை மன்னருக்கு கனவுல இந்த மாதிரி முருகனுக்கு வந்து ஒரு கொடிமரம் வேணும், உங்கள் ஊர்ல இருந்து ஒரு சந்தன மரம் வந்து நீங்கள் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் கடலில் தூக்கி போடுன்னு சொல்லி இவர் கனவுல வந்த மாதிரி தூக்கி போடுறாரு. அதே போல் திருச்செந்தூரில் ஒருத்தர் கனவுல வருது, இந்த மாதிரி வந்து கொடிமரத்துக்கு உங்களுக்கு தேவையான மரம் காலையில் இந்த கடல் வழியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல வருது. அதுபோல் அந்த மரமும் இவங்களுக்கு கிடைக்குது. அதை வச்சு இவங்க கொடிமரத்தை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையும் இருக்குது. இப்படி நிறைய கதைகள் வந்து இந்த கொடிமரத்துக்கு இருக்குது. ஆனால் இந்த கொடிமரத்துக்கு இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே நடக்கிற அதிகாலை பூஜை, பன்னீர் இலையும் அது உள்ள விபூதியும் வச்சு இங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க.
நம்மளுக்கு உள்ள உடம்புல உள்ள பிரச்சனைகள் இல்லை நம்மளுக்கு தீராத நோய் இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் இந்த பன்னீர் இலையில் உள்ள விபூதியும் ரெண்டும் கலந்து சாப்பிட்டா இந்த நோய் தீரும், இந்த பிணி தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுடைய ஐதீகம். நிறைய பக்தர்கள் இந்த பன்னீர் இலைக்காக அதிகாலையில் வந்து இந்த பூஜைக்காக காத்துட்ருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த பூஜை நடந்துட்டுருக்கு. வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கும் இந்த திருச்செந்தூருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. வீரபாண்டிய கட்டபொம்மன் ரெண்டே கடவுள் மேலே ரொம்ப பக்தியோடு இருந்தார். ஒன்று ஜக்கம்மா, இன்னொன்று திருச்செந்தூர் முருகன். இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு உச்சிகால பூஜையின் போது 7வது கோபுரத்தில் ஒரு மணி ஒலிக்கும். அந்த மணி ஒலியை கேட்டதுக்கு அப்புறம்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் தன்னுடைய உணவுலையே கை வைப்பாராம். அது எப்படி சாத்தியம்? கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் தொலைவு இருக்கும் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கோட்டைக்கும். இது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, இவர் ஒவ்வொரு குறிப்பிட்ட தூரத்துலையும் ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கார். இந்த திருச்செந்தூர் கோயிலுடைய மணி ஓசை கேட்டதுக்கப்புறம் ஒவ்வொரு மணி மண்டபத்துலேயும் அந்த மணி ஓசையை கேட்ட உடனே அவங்க மணி அடிக்க ஆரம்பிப்பாங்க. அதே போல் அடுத்த மணி மண்டபத்தில் இந்த ஓசை கேட்டவுடனே அவங்க அடிக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி ஒவ்வொரு தூரத்துலேயும் ஒரு மணிமண்டபம் ஒலி ஓசை கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அடுத்த மணிமண்டபத்தில் அந்த ஓசை வந்து ஆரம்பிக்கும். இப்படி இந்த ஓசை பயணித்து கடைசியாக வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய கோட்டைக்கு போய் சேரும். அது கேட்டதுக்கு அப்புறம் அவர் பூஜையை முடிச்சுட்டு தான் அவர் வந்து தன்னுடைய உணவில் கை வைப்பாராம். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மனைவியோடைய நகைகளை எல்லாத்தையுமே இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தானமாக கொடுத்ததாக குறிப்பு சொல்கிறாங்க. இந்த திருச்செந்தூர் கோயிலை கட்டியது யார் அப்படின்னா 5 ஆண்டிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வழக்கமாக ஒரு கோயிலை யார் கட்டுவாங்க? அந்த ஊர் ஜமீன்தார் இல்லை மன்னர்கள், ராஜாக்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் கோயிலை கட்டுவாங்க. ஆனால் ஒரு 5 ஆண்டிகள் சேர்ந்து ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் தான். பொதுவாக யாரும் கடற்கரையை ஒட்டி பெரிய கட்டிடங்கள் கட்டுறதே கிடையாது. நீங்கள் நம்மளுடைய தென் தமிழகம் எடுத்துக்கோங்க, இந்த கடல் ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கட்டிடக்கலை எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கோயில்கள் மகாபலிபுரத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் ஒரு புழக்கத்தில் இருக்கிற ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் கோவில் தான். கடற்கரை பகுதியில் நிலத்தடி நீர் மட்டம் தரைக்கு மிக அருகில் இருந்ததால் இங்கே இந்த கட்டப்படும் கட்டிடங்கள் விரைவில் விழுந்துரும் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி கட்டினாலும் தரை மட்டத்திலிருந்து கடல் மட்டத்துக்கு உயரமாக தான் கட்டுவாங்க.
ஆனால் இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் கடற்கரையிலிருந்து வெறும் 67 மீட்டர் தொலைவில் அமைக்கப்பட்டது. 133 அடி உயரமுள்ள இந்த கோயிலுடைய ராஜகோபுரம் கடற்கரையிலிருந்து வெறும் 140 மீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. எல்லாத்தையும் விட ஒரு பெரிய வியப்பு என்ன அப்படின்னா இந்த கோயிலோட கருவறை. இது தரைமட்டத்திலிருந்து 15 அடி, கடல் மட்டத்திலிருந்து 10 அடி தாழ்வான பகுதியாக இருக்கு.
அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து.
திருச்செந்தூர் விவரங்கள் வந்து தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, திருமுருகாற்றுப்படை, சிலப்பதிகாரம் போன்ற சங்ககால இலக்கியங்கள்ல நீங்க நிறைய பார்க்கலாம். இந்த கோயிலை கட்டப்பட்டது குறைஞ்சது 3000 ஆண்டுகளுக்கு மேல இருக்கும். அதாவது நமக்கு தெரிஞ்சு 3000 ஆண்டுகள் அப்படிங்கிறாங்க. இவ்வளவு ஆபத்தான இடத்துல கடலுக்கு பக்கத்துல இப்படி ஒரு கட்டிடம் ஏன் கட்டணும்? இப்படி ஒரு கோயில் அதுவும் பிரம்மாண்டமா இவங்க கட்டியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கும். சுனாமி வந்தப்ப கூட திருச்செந்தூர் பக்கத்தில் உள்ள எல்லா ஊருக்கும் வந்து சேதம் இருந்தது. ஆனால் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு எந்த சேதமும் கிடையாது. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்கள் கட்டிடக்கலையில் எவ்வளவு துல்லியமாக எவ்வளவு அறிவோட இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலே ஒரு சான்று. சரி, அப்படிப்பட்ட இந்த கோயிலை கட்டின 5 சன்னியாசிகளை பற்றி பார்ப்போம். முதலாவதாக மௌன சுவாமி, இரண்டாவதாக காசி சுவாமி, மூன்றாவதாக ஆறுமுகசாமி. இவர் தான் ராஜகோபுரத்தை கட்டியவர். அடுத்ததாக ஸ்ரீ வள்ளிநாயக சுவாமி, ஐந்தாவதாக தேசிய மூர்த்தி சுவாமி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேற்கு கோபுரத்தை கட்டியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 5 சன்னியாசிகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவங்களுடைய 3 ஜீவசமாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறுக்கு பக்கத்திலேயே இருக்கு. அதாவது மௌன சுவாமிகள், காசி சுவாமிகள், ஆறுமுக சுவாமிகள். ஜீவசமாதிக்கு உள்ள போனீங்க அப்படின்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு கொடை போல அமைந்துள்ள இங்கே வேப்ப மரம். வழக்கமாக நீங்கள் வேப்ப மரத்தை நீங்கள் எப்படி பார்த்துருப்பீங்க? அந்த மரம் வந்து தன்னிச்சையாக இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வழக்கமாக நம்ம எல்லா ஊர்லேயுமே வந்து வேப்ப மரத்தை விதவிதமாக பார்த்துருப்போம். ஆனால் இங்கே உள்ள வேப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி போல படர்ந்திருக்கும். இதுவே ஒரு பெரிய அதிசயம். அந்த இடத்துக்கே வந்து நிழல் கொடுத்துருக்கும். அப்படிப்பட்ட அமைதியான அந்த ஜீவசமாதி இடத்துக்கு நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. இங்கே வந்து மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுகசாமி இவங்க 3 பேரும் இவங்களுடைய ஜீவசமாதி நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அதிகாலையில் போனீங்க அப்படின்னா இங்கே அபிஷேகத்தை பார்க்கலாம். இந்த 3 ஜீவசமாதிக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க.
நான்காவதாக ஸ்ரீ வள்ளிநாயக சுவாமி. இவருடைய jeevasmadhi எங்க இருக்கு அப்படின்னா திருச்செந்தூர் கோயிலுடைய ராஜகோபுரத்தில் வடக்கு வெளிப்பிரகாரத்தில் தான் இருக்கு இவருடைய jeevasmadhi. நீங்க அங்கே போய் கேட்டீங்கன்னா யாருனாலும் அவருடைய ஜீவசமாதிக்கு வழித்தடம் சொல்லுவாங்க. ஐந்தாவதாக ஞான திரு தேசிக மூர்த்தி சுவாமிகள். இவங்களுடைய jeevasmadhi எங்க இருக்கு அப்படின்னா இது வந்து திருச்செந்தூர் திருநெல்வேலியுடைய சாலையில அமைஞ்சிருக்கு. திருச்செந்தூர்ல உள்ள பஞ்சலிங்க தரிசனம்ங்கிறது ரொம்ப அபூர்வம். பஞ்சலிங்கம் அப்படிங்கிறது திருச்செந்தூர்ல யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். முருகனுடைய சந்நிதிக்கு பின்புறமா இருக்கு இந்த பஞ்சலிங்கம். முன்னொரு காலத்துல நம்ம வந்து சாமியை பார்க்க போனா இந்த பஞ்சலிங்கத்துக்கு பார்க்கறதுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு கூட்டம் அதிகமானதுனால யாருக்கும் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கிறது இல்லை. இந்த பஞ்சலிங்கத்துடைய கதை அப்படின்னா முருகரே வந்து இங்கே தினமும் அபிஷேகம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். அதனால இந்த சிவபெருமானுக்கு இவங்க யாருமே வந்து அபிஷேகம் பண்றது கிடையாது. ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வருவாங்க. இங்கே இருக்கிற உற்சவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்த முருகர், அதாவது சண்முகநாதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருடைய கதை எல்லாத்துக்குமே தெரியும். டச் போரும்போது இங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற ஆபரணங்கள், சிலைகள் எல்லாம் திருடப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க போகிறாங்க, பெரிய புயல் வருது, கடல் வந்து சீற்றம் அடைகிறதுனால அவங்க தங்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் கடலில் போடுறாங்க. அப்படி போடும்போது அந்த உற்சவரையும் உள்ளே தூக்கி போட்டுறாங்க. பிறகு ஒரு பக்தருடைய கனவுல வந்து மீண்டும் அந்த கடலுக்கு போய் அந்த உற்சவரை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. மற்ற எந்த கோயிலுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த திருச்செந்தூரில் என்ன இருக்குது அப்படின்னா, நமக்கு என்ன கஷ்டம்னாலும் சரி, நம்மளுக்கு உடல் சரியில்லை, நம்மளுக்கு டாக்டர் வந்து கைவிட்டுட்டாங்க, இல்லை நம்மளுக்கு ஏதோ ஒரு தீராத பிரச்சனைகள் அப்படின்னு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தால் அதோடைய மாற்றங்கள் நிறையாவே கண்கூட பார்க்கலாம். அதே போல் இங்கே காலையில் விரதம் இருந்து இந்த முருகனுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க இங்கே உள்ள மக்கள். இப்படி திருச்செந்தூரை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, திருச்செந்தூர் உள்ள கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 பேருடைய jeevasmadhi இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது திரு ஐயன்பட்டி சங்கரச சுவாமிகள். ஐயாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா 83 வருடத்துக்கு முன்னாடி இந்த திருச்செந்தூரில் இந்த இடத்துல ஐயா jeevasmadhi அடைகிறாரு. ஐயாவுடைய குருவழி பரம்பரையான தங்க சுவாமிகள் தான் இந்த இடத்த பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 10 இடங்கள்ல ஐயா வழியில இவங்க ஆசிரமம் நடத்தி அந்த இடத்துல ஞான வகுப்புகள், அதாவது மெடிடேஷன், யோகா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னொரு முக்கியமான இடம் திருச்செந்தூரில் பார்க்க வேண்டியது என்னன்னா ஐயா வைகுண்டர் அவதாரப்பதி. இந்த இடத்துக்கு அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்தோடைய மகிமை என்னன்னு உங்களுக்கு தெரியும். 1833 ஐயா வைகுண்டருக்கு தீராத நோய் ஏற்பட்டது. அப்போ அவருக்கு தெரிஞ்சிருச்சு இதுக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு. அதனால் சூட்சமமாக என்ன பண்ணார், திருச்செந்தூர் கடலுக்கு உள்ளே போய் நடந்து போகிறாரு. எல்லாரும் வந்து ஐயா திரும்பி வரமாட்டார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க நேரத்தில் 3 நாள் கழித்து திரும்பி வராரு. அதுவும் இந்த கடல் மேலே நடந்து வர்றதை வந்து பார்த்துட்டு மக்களுக்கு ஒரே ஆச்சரியம். அப்படி அவர் திரும்பி வந்த அந்த இடம்தான் வந்து ஐயா வைகுண்டர் அவதாரப்பதி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நினைவாக இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அதனால் இந்த இடத்துக்கு போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த இடத்துல உட்காந்து சிறிது நேரம் தியானம் பண்ணிட்டு வாங்க. இங்கே உருவ வழிபாடு கிடையாது. இது உள்ள வந்து ஒரு கண்ணாடி பெட்டி மாதிரி இருக்கும். அது உள்ள ஒரு சின்ன வேல் மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயில். நீங்கள் வழக்கமாக பார்க்குற கோயில்கள் இல்லாமல் இந்த இடம் வந்து சற்று வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த நாகர்கோயில் பக்கம் வந்து ஐயா வைகுண்டரை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அவரை பற்றியான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், இல்லை இவரை பற்றி ஒரு பதிவு போடணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஐயாவை பற்றி நான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு மற்றொரு பதிவில் சிறப்பாக அவரை பற்றி நம்ம பார்ப்போம். ஐயா வைகுண்டர் பதியை பார்த்துட்டு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஜீவசமாதிகள் இருக்குது. அதில் ஒன்று ஆவுடையார் சுவாமிகள். இந்த ஆவுடையார் சுவாமிகளை பற்றி நம்ம இங்கே இருக்கிற ஒரு சன்னியாசி கிட்ட பேசணும். அவரு ஐயாவை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
சுவாமி பற்றி.
ஆவுடையப்ப சுவாமி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு அம்மன் கோவில் அருகே ஒரு கிராமத்தில் வெள்ளியங்கிரி என்ற ஊரில் பிறந்தவர். அவர் இங்கு ஸ்ரீவைகுண்டம், தூத்துக்குடி, திருச்செந்தூர் யூனியன்களில் வட்டார வளர்ச்சி BDO block development ஆஃபீஸராக பணியாற்றியவர். முருகன் பேர் பற்றி கொண்டு பக்கத்தில் சத்துரு சங்காரமூர்த்தி மேல் பற்றி கொண்டு இங்கேயே தங்கிவிட்டார். திருமணம் அவருக்கு ஆகி ஒரு குழந்தையும் பெண்ணும் உண்டு. அது அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்திலே இருக்குது. இவங்க இந்த சாமி இங்கேருந்து அப்போ உயிரோடு இருக்கிற காலத்தில் பிடிஓ இருந்து ரிட்டையர்ட் ஆன காலத்தில் நிறைய பேர்களுக்கு தர்மங்கள் அறிவுரைகள் எல்லாம் சொல்லி வெற்றிகரமாக இருந்தால் அவர்களுக்கு பக்தர்கள் தோன்றி இந்த சூரசம்ஹாரமூர்த்தி பக்கத்திலேயே சமாதி வைத்து வழிபாடு நடத்துகிறார்கள்.
நிறைய அன்பர்கள் இவர்களுக்கு உண்டு. உலகம் முழுவதும் ஆவுடையப்ப சாமிக்கு அன்பர்கள் இருக்கின்றார்கள். எனவே ஆவுடையப்ப சாமியை வணங்கினால் படையப்பா நம்முடன் கூட இருப்பார். That means படையப்பானா ஆறு படை வீடு முருகனும் கூடவே இருப்பார். ஒரு முறை ஆவுடையப்ப சாமி என்று சொன்னாலே ஆறுபடை முருகனும் 1008 தடவை உதவுவார்கள் என்று ஒரு கவிஞர் கவி பாடியுள்ளார். ஆவுடையப்ப சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி, ஆவுடையப்ப சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.
நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ஸ்ரீ சத்குரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுடைய jeevasmadhi.
சத்ரு சம்ஹாரமூர்த்தி ஐயா ஆறு ஊர்களில் இன்றும் உயிரோடு வாழ்கின்றார். விராலிமலை திருச்சி கோற்று, விராலிமலை திருச்சி கோற்று, தான் தோன்றி ஈஸ்வரம், தான் தோன்றி ஈஸ்வரம், குடுமியான் மலை, திருச்செந்தூர் கடற்கரை. அவருடைய புகழை மனசை தினசரி ஒரு நோட்டெடுத்து ஓம் சத்ரு சம்ஹாரமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி, ஓம் சத்ரு சம்ஹாரமூர்த்தி திருவடிகள் போற்றி போற்றி.
அவர் எப்படி இங்கே வந்தாருங்க சாமி?
சுவாமி வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்க வந்தார். திருச்செந்தூர் கோயிலில் நிறைய திருப்பணிகள்லாம் அவர் அந்த காலத்தில் அன்னதானம், நீர்மோர் தானம் நிறைய இவர்களுக்கு உதவி பண்ணுகிறார். தனக்கிட்ட வர்ற காசை தனக்குன்னு வைக்காமல் சேமிப்பு பண்ணாமல் அன்றாடம் தர்மம் செய்துட்டே இருந்தார்.
ஆஹா.
புத்திமதிகள் சொன்னார். அவர் காலங்கள்லாம் ரொம்ப விசேஷமான காலங்கள்.
நீங்கள் திருச்சி பக்கம் போனீங்க அப்படின்னா திருச்சியில் உள்ள கவர்மெண்ட் ஆஃபீஸ், அதாவது ஃபயர் ஸ்டேஷன் ஆஃபீஸில் ஐயாவுடைய புகைப்படம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு சாமி படமோ இல்லை ஒரு சித்தருடைய படமோ இருக்கிறது இந்த ஊரில் மட்டும்தான் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படி ஒரு ஃபயர் ஸ்டேஷனில் ஐயாவுடைய புகைப்படம் இருக்குது அப்படின்னா ஐயாவுடைய புகழ் இல்லை சக்தின்னு கூட சொல்லலாம். எப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ பத்தாது. நிறைய இவரை பற்றி நிறைய விஷயங்கள் நான் சேகரித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இவருக்குன்னு ஒரு தனி வீடியோ போடணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டிருக்கேன். அதுக்கான நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் பதிவிடுறேன்.
இங்கேயே இவ்வளோ ஜீவ சமாதிகள் இருக்குது திருச்செந்தூர். இப்போ இந்த கடல் ஓரமாக பார்த்தீங்கன்னா மூவர் சமாதியில் ஆரம்பித்து
அதான் சாமி, இங்கே ஒரு வெள்ளைக்காரன் பெரிய இல்லை, வெள்ளைக்காரன் முஸ்லீம்ஸ் காலத்தில் கிராம இதில் வந்து கிராம கர்ணம், கிராம மணியம், கிராம அம்பலக்காரன் 3 உண்டு. அதில் இந்த கிராம கர்ணத்துக்கு மாற்றம் கிடையாது, மணியக்காரருக்கு மாற்றம் கிடையாது. அம்பலக்காரங்களை எலெக்ஷன் மூலமாக தேர்ந்தெடுப்பாங்க. ஒவ்வொரு இடத்தாருக்கும் ஒரு அம்பலக்காரர். ஆக ஒரு கிராமத்தில் 10 அம்பலக்காரங்க இருப்பாங்க. அந்த 10ல் ஒரு அம்பலக்காரர் தலைவராக இருப்பார். அந்த மாதிரி சில சிஸ்டங்கள் முஸ்லீம் காலத்தில் சட்டப்படி நடந்தது. அதனால் அந்த கணக்கஞ்சத்தான் கடற்கரையில் புதையமாங்க. கணக்கனை பூரா கடற்கரையில் கொண்டு போய் வச்சுருவாங்க.
அந்த கணக்கு பூரா கடற்கரையில் தான் இருக்கும். அதுதான் கடற்கரையில் இங்கே சமாதி தமிழ்நாட்டை பொறுத்தவரை கூட இருக்காங்க. கடற்கரையில் கணக்கனுக்கு சமாதி. அதில் கணக்கனை கண்டா பயப்படுவான், கணக்கனை பொண்டாட்டி கண்டா பயப்பட மாட்டான். கணக்கு பொண்டாட்டி சேர்த்தா கூட்டம் வரும் அப்படின்னு இந்த ஊரில் கிராமத்தை வழக்கம். அதில் கணக்கு is important, maths is very very important. பிறப்பு இறப்பு, முன் ஜென்மம், வருங்காலம், இப்போ நிறைந்த காலம், ஆக 3 காலங்கள் என்ன. நாம் முன்னால் என்னவாக இருந்தோம் என்று நமக்கு தெரியாது. ஆனால் அதை முனிவர்கள் தவத்தின் மூலமாக கண்டுபிடித்து விட்டார்கள். பின்னர் தவத்தின் மூலமாக வருங்காலத்தையும் கண்டு, அதுதான் ஜோதிஷம். ஜோதிஷம் பிறந்து கேரளாவில். அதனால் ஜோதிஷம் உண்மை, முனிவர் உண்மை, ரிஷி உண்மை, எல்லாம் உண்மை. உண்மை உண்மையை சந்திக்கும், பொய் பொய்யை சந்திக்கும். இதுவே வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
இப்போ நம்ம பார்த்த இந்த ஜீவசமாதிகள் எல்லாமே வந்து கோயிலுக்கு பக்கத்திலே இருக்குது, நடக்கிற தூரத்திலே இருக்குது. அதனால் நீங்கள் திருச்செந்தூர் போனீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஜீவசமாதிகளுக்கும் ஐயா வைகுண்டர் பதி அவர் அவதரித்த அந்த கோயிலுக்கும் மறக்காமல் போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் எந்த நேரத்துக்கு போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7:30 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே போக பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா சாயந்தரம் 4 மணிக்கு மேலே பார்க்கலாம். அதே போல் நீங்கள் திருச்செந்தூர் கோயிலுக்கு நீங்கள் அதிகாலையில் போகிறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4:30 மணி 5 மணிக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே நீங்கள் 6:30 மணிக்கு சாமியை பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா பார்த்துட்டு நீங்கள் இந்த ஜீவசமாதிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7:30 8 மணிக்கெல்லாம் நீங்கள் சாமியை பார்த்துடலாம். அதே போல் நீங்கள் வந்து திருச்செந்தூரில் அன்னதானம் வந்து ரொம்ப விசேஷம். நீங்கள் அடுத்த முறை போனீங்கன்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த திருச்செந்தூரை பற்றி நான் சொன்ன தகவல்கள் ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்குது, இல்லை உங்கள் நண்பருக்கும் உபயோகமாக இருக்கும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சித்தனின் பயணம் தொடரும்.